Hi, hello, welcome to my channel. இப்போ நான் ஹோல்ஸ் கேக் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹோல்ஸ் எடுத்து இந்த பவுலில் மாற்றிக்கணும். ஒரு கப் எடுத்திருக்கேன். அது கூட காய்ச்சின பால் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வைக்கணும். 10 நிமிஷம் ஊறணும். பனானா 2 எடுத்திருக்கேன். அதை நல்லா மசிச்சுக்கணும். இந்த மாதிரி மசிச்சுக்கிட்டு இப்போ ஓல்ஸோட பனானாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. அதோட கொக்கோ பவுடர் அதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் பேக்கிங் சோடா அதையும் அதோட போட்டுக்கணும். 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் சுகர் சேர்த்துக்கணும். உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் டிஷ் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் தடவணும் சுற்றி. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை அதில் ஊற்றணும். பாதாமை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது மேலேயே அப்படியே தூவி விட்டுக்கணும்.
இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயில் தண்ணி ஊற்றி அந்த சட்டியில் ஒரு டீஸ் வச்சு இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்கோம், அதை எடுத்து அது மேலே வச்சிடணும். இப்போ மூடி போட்டு அரை மணி நேரம் தீயை கம்மி பண்ணி வைக்கணும். கம்மி வச்சா அரை மணி நேரம் இருக்கணும். கேக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.